கண்ணியமிக்க பெருமக்களே, ஒரு 10 நிமிடம் குர்ஆனை நிறைவு செய்திருக்கிறோம். குர்ஆனை பற்றிய ஒரு சில செய்தியுடன் இன்ஷா அல்லாஹ் இந்த மஜ்லிஸை நிறைவு செய்வது பொருத்தமாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இந்த உம்மத் குர்ஆன் பெற்ற உம்மத். திருக்குர்ஆன் நம்முடைய வாழ்க்கையில் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை, நாம் அந்த குர்ஆனை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை ஒவ்வொரு வருடமும் குர்ஆனை நிறைவு செய்திருக்கிற இது போன்ற மஜ்லிஸிலே நாம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். குர்ஆன் தான் நமக்கான மறுமை. அல்லாஹுடன் உள்ள நமக்கான தொடர்பு குர்ஆன் தான். குர்ஆன் நாம் அதன் மீதான கடமை 5 கடமைகள் இருக்கிறது. நாம் ஒவ்வொருவர்களின் மீதும் குர்ஆனுக்கான நமக்கான கடமை இந்த 5 கடமை. இந்த 5 கடமையில் நான் எந்த இடத்தில் குர்ஆனை வைத்திருக்கிறேன் என்பதை நாம் ஒவ்வொருவர்களும் இந்த நல்ல நாளிலே, குர்ஆன் இறக்கப்பட்ட இந்த நாளிலே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்கள் எல்லாம் குர்ஆனுக்கு சங்கைப்படுத்துவதற்காக எல்லா இடத்திலேயும் மூமின்களுக்காக துஆ செய்ய காத்திருக்கிற இந்த நேரத்திலே குர்ஆனின் மீதான நமக்கான கடமையை நான் 5 கடமையை நான் சொல்றேன். நம்ம வாழ்க்கையில இதை மனசுல வைங்க. இந்த 5 கடமையில குர்ஆன்ல நான் எந்த கடமையை நிறைவேற்றி இருக்கிறேன் என்று இந்த நிமிஷத்துல நாம் ஒவ்வொருவர்களும் முடிவெடுக்கணும். முதலாவது குர்ஆனின் மீதான நமக்கான கடமை என்னன்னா குர்ஆனை ஓதணும். குர்ஆனை ஓதுறது முஸ்லிம்கள் மீது கடமை. நாம் எத்தனை பேர்கள் குர்ஆனை ஓதுறோங்கிறது தெரியாது, அல்லது ஓத தெரிஞ்சிருக்கிறோங்கிறது தெரியாது. எனவே குர்ஆனை ஓதுறது. இரண்டாவது குர்ஆனை மனப்பாடம் செய்யறது. அது குர்ஆன் முழுக்க இருக்கலாம், ஒரு 10 சூறாவாக இருக்கலாம், அல்லது ஒரு 100 ஆயத்தாக இருக்கலாம். நம்ம எவ்வளவு குர்ஆனை மனப்பாடம் செஞ்சிருக்கிறோம், இதுவரைக்கும் நம்ம வாழ்க்கையில எத்தனை சூறாவை மனப்பாடம் பண்ணியிருக்கிறோம். ஓதுவதற்கோ மனப்பாடம் செய்வதற்கோ என்னால முடியாது, கஷ்டம், அப்படியெல்லாம் அல்லாஹ்ட்ட சொல்லி நம்ம தட்டி கழிக்க முடியாது. நாளை கபூர்ல நாம சந்திக்க போகிற முதல் விஷயமே குர்ஆன் தான். குர்ஆன் தான் கபூர்ல வந்து நிற்கும். குர்ஆனுக்கான நம்ம பதில் சொல்லி ஆகணும் கபூர்ல. நாளை மறுமையில பதில் சொல்லி ஆகணும், அல்லாஹ்ட்ட பதில் சொல்லி ஆகணும். உன் நண்பனிடத்திலிருந்து வரக்கூடிய மெசேஜை நீ எப்படி படிக்கிற, சோசியல் மீடியாவுடைய மெசேஜ் எப்படி படிக்கிற, நீ வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கு என்று எத்தனையோ மெசேஜ்களை படிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அல்லாஹுடைய மெசேஜ் குர்ஆன் படிச்சீங்களான்னு அல்லாஹ் கேட்பான். என் மெசேஜ் அனுப்புனா படிச்சியான்னு அல்லாஹ் கேட்பான். எத்தனையோ மெசேஜ் நீ படிக்கிற, நான் அனுப்பின மெசேஜ் நீ படிச்சியான்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவோம்? ஓதணும், மனப்பாடம் செய்யணும், அதுவும் கடமை, ஹிஃப்து பண்ணணும். நம்மால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணுங்க. ஒரு 10 ஆயத்து குர்ஆனை மனப்பாடம் செஞ்சாலும் அது பாக்கியம்தான், முடியாதுன்னா சொல்ல முடியாது. சின்ன வயசுல 6 வயசுல 10 வயசுல ஒரு 5 சூறாவை மனப்பாடம் பண்ணியிருப்போம். இன்னைக்கு 50 வயசு ஆகும், ஆனா இன்னும் அந்த 5 சூறா தான் நமக்கு மனப்பாடமா தெரியும்.
எல்லா விஷயத்திலையும் நம்ம அப்டேட் ஆகிட்டே இருப்போம். ஆனா குர்ஆன்ல மட்டும் அப்டேட் ஆக மாட்டோம். 50 வருஷத்துக்கு முன்னால எத்தனை சூறா மனப்பாடம் பண்ணியிருந்தோமோ அடுத்த ஸ்டெப்பு கூட நம்ம எடுத்து வைக்க மாட்டோம். இதெல்லாம் அல்லாஹ்ட்ட நம்ம பதில் சொல்லணும் பெருமக்களே. இந்த நல்ல நாள்ல குர்ஆனை ஓதணும், குர்ஆனை மனப்பாடம் செய்யணும், ரெண்டாவது கடமை. மூன்றாவது குர்ஆனை அமல் செய்யணும், அமல் செய்யணும். நான்காவது குர்ஆனை சிந்திக்கணும். எத்தனை மொழிகள்ல இருக்குது குர்ஆன். ஐந்தாவது நமக்கு தெரிந்த குர்ஆனை மற்ற மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். குர்ஆனுங்கிறது முஸ்லிம்களுக்கான வேதம் கிடையாது, அது எல்லா மக்களுக்கான வேதம். அது நம்ம சுத்தி இருக்கிற மக்களுக்கும் குர்ஆனை கொண்டு போகணும். நம்ம குர்ஆனை கொண்டு போய் சேர்த்திருக்கிறோமாங்கிறத யோசிக்கணும். இந்த 5 கடமைகள் நான் ரொம்ப சுருக்கமா சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொன்னையும் விவரித்து பல மணி நேரங்கள் பேச வேண்டிய தலைப்பு. ஓதுறது, மனப்பாடம் செய்யறது, அமல் செய்யறது, சிந்திக்கிறது, மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது. இந்த 5 கடமைகள் குர்ஆனின் மீதான நமக்கு கடமை. எனவே பெருமக்களே, நான் ஒரே ஒரு கடமையை மாத்திரம் கொஞ்சம் முஸ்லிம் சமூகத்தும் யோசிக்க வேண்டிய விஷயம், குர்ஆனுடைய கருத்துக்களை குர்ஆன்ல இல்லாத எந்த ஆய்வுகளும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷமான ஒரு வேதம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா ததவஸ்ஸதூஹு, ஏ குர்ஆன் பெற்ற சமூகமே, குர்ஆனை நீங்க தலையணையாக பயன்படுத்திடாதீங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தலையணைங்கிறது என்ன அர்த்தம் அதற்கு? குர்ஆனுங்கிறது சும்மா வீட்டு பறக்கத்திற்காக வைக்காதீங்க. ததப்பருள் குர்ஆன், குர்ஆனை சிந்தியுங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏராளமான கருத்துக்கள் இருக்கிறது. ஒரு நாளைக்கு எடுத்து ஒரு 100 ஆயத்து அல்லாஹ் என்ன சொல்றாங்கிறத நம்ம தர்ஜுமா பார்க்கலாம் இல்லையா? தர்ஜுமாவை படிக்கலாம் இல்லையா? குர்ஆன்ல சரித்திரங்கள் இருக்கிறது, சட்டங்கள் இருக்கிறது, ஆய்வுக்குரிய ஆராய்ச்சிக்குரிய இன்றைய அறிவியல் உலகம் தோற்று நிற்கிற எத்தனையோ அறிவியல் ஆய்வுகள் இருக்கிறது குர்ஆன்ல. குர்ஆன் பேசாத அறிவுத்துறை இல்லை. எல்லா கலைகளும் பேசுகிற அந்த குர்ஆனை நாம் இன்றைக்கு வரைக்கும் நாம் ஆய்வுக்கு உட்படுத்தல. ஆனா நாம ஆய்வு செய்யறது இல்லை, ஆனா எத்தனையோ மக்கள் ஆய்வு செய்யறாங்க குர்ஆன்ல. இன்னைக்கு மேற்குலகத்துல குர்ஆன் பெரிய ஆய்வுக்கு உட்படுத்தப்படுது. முஸ்லிம்களிடத்துல குர்ஆனுக்கான ஆய்வு ரொம்ப குறைஞ்சு போச்சு. ஆனா முஸ்லீம் அல்லாத ஆய்வாளர்கள் குர்ஆனை பெரிய அளவுல ஆய்வுக்கு எடுத்துறாங்க. ஒரு சாதாரணமான பிரான்சினுடைய ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு நர்ஸு, ஒரு 2-3 நர்ஸு குழந்தை அந்த சமயத்துல டெலிவரி நடக்குது. குழந்தை மாறி போயிடுது. ஒரே நேரத்துல பிறந்த 2 தாய்மார்களுக்கான ஒரு குழந்தை ஆண் குழந்தை, இன்னொரு குழந்தை பெண் குழந்தை. குழந்தை மாறிடுச்சு. 2 தாயுமே ஆண் குழந்தை என் குழந்தை தான் சொல்றாங்க. இப்போ ஒரு நர்ஸுகள்ல 2 நர்ஸு, அதுல ஒரு முஸ்லீம் நர்ஸு அந்த அம்மாட்ட சொல்லுது, நீங்க எதுக்கு எடுத்தாலும் குர்ஆன்ல தீர்வு இருக்குது, தீர்வு இருக்குதுன்னு சொல்றீங்க, இதுக்கெல்லாம் குர்ஆன்ல தீர்வு இருக்குதான்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்டுச்சு. உடனே அந்த முஸ்லீம் பெண்மணி எகிப்தினுடைய அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்தினுடைய அறிஞர்களுக்கு கடிதம் எழுதினாங்க. எங்க ஹாஸ்பிட்டல்ல இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்குது, எந்த குழந்தை அந்த ஆண் குழந்தை பெண் குழந்தைங்கிறத எங்களால் கண்டுபிடிக்க முடியல, இதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு வழி இருக்குதான்னு கேட்டப்ப குர்ஆன்ல சூரத்து நிசால ஒரு வார்த்தை இருக்குது, இதுக்கான தீர்வு இருக்குது அப்படின்னு சொல்லி எகிப்தினுடைய அறிஞர் எழுதினாங்க. என்னன்னா, ரெண்டு தாய்மார்களுடைய தாய்ப்பாலை நீங்கள் எடுத்து நிறுத்து பார்த்தால் ஆண் குழந்தையினுடைய தாய்ப்பாலினுடைய கணம் அதிகமாக இருக்கும், பெண் குழந்தையினுடைய தாய்ப்பாலினுடைய கணம் குறைவாக இருக்கும். இது குர்ஆன் சொல்லுது. லிஸ்ஸக்கரி மிஸ்லு ஹத்தில் உன்சையைன், சொத்து கொடுக்கறதுல ஆணுக்கு கொடுக்கிற சொத்துல பாதி பெண்ணுக்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த ஆயத்தை வச்சு நாங்க ஆய்வு செய்திருக்கிறோம். இது சொத்துக்கு மட்டுமல்ல, அல்லாஹ் தாய்ப்பாலை கூட ஆணுக்கு 2 மடங்காக பெண்ணுக்கு 1 மடங்காக தான் அல்லாஹ் கொடுக்கிறான். நீங்கள் இதை ஆய்வு செய்து நிறுத்து பாருங்கள் என்று சொன்ன பொழுது பிரான்சினுடைய அந்த ஹாஸ்பிட்டல்ல குர்ஆனுடைய அந்த ஆயத்து அற்புதமாக அந்த காலகட்டத்தில் பெரிய ஆய்வு தந்துச்சு. வரலாறு நெடுகிலும் இப்படி நிறைய விஷயங்கள். இதே பிரான்சுங்கிறது வந்து இன்றைக்கு மேற்குலகம் குர்ஆனை வேகமா எடுத்துட்டு போறங்கிறதுக்கு தான் நான் இந்த பிரான்சினுடைய இந்த செய்தியை மட்டும் சொல்றேன். 1981 பிரான்சிஸ்ங்கிறவர் வந்து பிரான்சினுடைய அதிபரானார். அவர் உடனே எகிப்துக்கு ஒரு கடிதம் எழுதினார். என்னன்னா, நீங்க வந்து ஃபிரௌனுடைய உடல் சொல்லிட்டு ஒண்ணு வச்சிருக்கிறீங்களே, அதை கொஞ்சம் நாங்கள் ஆய்வு பண்ண போறோம், அந்த உடலை எங்க நாட்டுக்கு அனுப்புங்க, எங்க ஆய்வு கூடத்திற்குன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஃபிரௌனுடைய உடல் அங்கிருந்து எகிப்திலிருந்து பிரான்சுக்கு அனுப்பப்பட்டுச்சு. பிரான்சினுடைய ஆய்வு கூடத்திற்கு ஃபிரௌனுடைய உடல், அது ஃபிரௌனுடைய உடல் தானாங்கிற ஒரு பெரிய ஆய்வு அது. ஏன்னா அந்த உடல் கிடைச்சி 200 வருஷம் தான் ஆச்சு. ஆனா அவன் செத்து பல்லாயிரம் வருஷம் ஆச்சு ஃபிரௌன். அது ஃபிரௌனுடைய உடல் தானாங்கிறத மாரிஸ் ஃபொஹைலுங்கிறவர் வந்து அந்த உடலை வச்சு ஒரு பெரிய பகுப்பாய்வு நடத்துறாரு, தொல்லியல் ஆராய்ச்சி நடத்தினாரு. அதுல பார்த்தா இந்த உடல் கடலிலிருந்து தான் எடுக்கப்பட்டிருக்குது, அதுல மேல அப்படியே நிறைய உப்பு இருக்கிறது, அதை வைத்து கடலுக்கு அடியில் இருந்து எடுக்கப்பட்ட உடல் தாங்கிறத அவர் கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்சிட்டு அவர் ஒரு ஆச்சரியத்தை சொன்னாரு. கடலுக்கு அடியிலிருந்து எடுக்கப்படுகிற எத்தனையோ உடல்கள் அது சிதைக்கப்பட்டு போகும், பாழ்படுத்தப்பட்டு போகும். ஆனா இவன் உடல் ஏதோ ஒரு வகையாக பதப்படுத்தப்பட்டிருக்கிறது, கெட்டு போகாமல். அது என்ன பொருள் மூலமாக பாதுகாக்கப்பட்டதுங்கிறது அறிவியல் எங்களுக்கு சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடலை வச்சு அவர் தேடுறாரு. பைபிளை எடுத்து பார்க்கிறாரு. பைபிள் ஃபிரௌன் தன்னுடைய சேனையுடன் உள்ளே பயணித்த பொழுது கடலில் மூழ்கடிக்கப்பட்டான், அதோடு நிறுத்தி விடுகிறது. அடுத்து குர்ஆனை எடுக்கிறார் இந்த மாரிஸ் புகைல். இந்த உடலை பற்றி குர்ஆன் சொல்லி இருக்கிறது என்று ஒரு விஞ்ஞானி சொன்ன பொழுது, குர்ஆனில் ஃபிரௌனை பற்றி சொன்ன பொழுது, ஃபல்யௌம நுனஜ்ஜீக பிபதனிக லிதகூன லிமன் ஹல்ஃபக ஆயா. ஃபிரௌனை அழிச்சிட்டு அல்லாஹ் சொன்னா, உன்னை அழிச்சிட்டோம், ஆனா கியாமத்து வரைக்கும் அநியாயக்காரர்களுக்கு உன் உடல் ஒரு படிப்பினையாக பாதுகாக்கப்படும் அல்லாஹ் சொல்றான்.
அவர் உடனே அதை பார்த்துட்டு அந்த குர்ஆன் ஆயத்தையும் அவன் உடலையும் பார்த்துட்டு உடனே கலிமா சொல்லி முஸ்லீமாக மாறினார். இப்படி உலகம் முழுக்க இன்றைக்கும் கூட குர்ஆன் சவாலாக இருக்கிறது. தைரியமாக சொல்ல முடியுமா? ஒரு 3000 4000 வருஷத்துக்கு முன்னால மரணித்த ஒருவனுடைய உடல் பாதுகாக்கப்படும்ங்கிறது குர்ஆனை இன்னைக்கு வரைக்கும் தைரியமா சொல்லப்படுது. ஒரு கிறிஸ்தவ பாதிரி டாக்டர் மில்லருங்கிறவர் குர்ஆன ஆய்வுக்கு உள்ள வந்தாரு. அவருடைய நோக்கம் என்னன்னா ஒரே ஒரு நோக்கம்தான், எப்படியாவது குர்ஆன்ல இருந்து தப்ப கண்டுபிடிச்சு கிறிஸ்தவ மதத்தை உயரத்துக்கு கொண்டு போயிடணுங்கிறது அவருடைய எண்ணம். உள்ள வந்தாரு, நிறைய ஆயத்துக்களை ஆய்வு செஞ்சாரு. இன்று நம்ம ஓதுன ஒரே ஒரு வசனம் அவர் அப்படி ஈர்த்துருச்சு. தப்பத் யதா அபி லஹபின் வதப், அபூ லஹப் நாசமாகட்டும், அவன் கை நாசமாகட்டும் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த வசனத்தை அவர் ஆய்வுக்கு எடுக்கிறார். இந்த வசனம் இறங்குனதுக்கு பின்னால அபூ தாலிபு 10 வருஷம் வாழ்ந்திருக்கிறான். அபூ லஹபு இந்த வசனம் இறங்குனதுக்கு பின்னால 10 வருஷம் அவன் வாழ்ந்திருக்கிறான். அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, அவன் நாசமாயிட்டான் குர்ஆன் சொல்லிட்டு இந்த குர்ஆனை பொய்யாக்குறதுக்கு 10 வருஷம் அவனுக்கு ஒரு சான்ஸ் இருந்துச்சு. சும்மா பொய்க்காண்டியாவது அவன் கலிமா சொல்லுன்னு சொல்லிட்டான்னு வைங்க, இந்த குர்ஆன் ஆயத்து பொய்யாயிடும். அப்போ அது கூட அவனால முடியல. எனவே குர்ஆன் என்பது எது குர்ஆனில் சொல்லப்பட்டதோ இறுதி வரைக்கும் அது மாற்றப்படாத ஒண்ணுங்கிறத அவர் அந்த வார்த்தையிலிருந்து புரிந்து கொண்டு அந்த டாக்டர் மில்லர் கலிமா சொல்லி குர்ஆனால் ஈர்க்கப்பட்டார். இப்படி உலகம் முழுக்க குர்ஆனால் ஈர்க்கப்பட்ட பெருமக்கள் நிறைய உண்டு. நான் சில நாட்களுக்கு முன்னால் கூட சொன்னேன், இந்த நேரத்தில் சொல்லுவது பொருத்தம். கன்னடாவை சேர்ந்த 2 இளைஞர்கள், ஒரு இளைஞியும் இளைஞனும் காதலிக்கிறார்கள். 2 பேரும் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கிறாங்க. காதலிச்சு கல்யாணம் முடிக்கலாம் நினைக்கிறார். இந்த இளைஞர் முஸ்லீம், அந்த அம்மா கிறிஸ்டினு. கல்யாணம் முடிக்கணும் பேரண்ட்ஸ் போய் சொல்றாங்க. பெத்தவங்க சொன்னாங்க, முஸ்லீம் அல்லாத ஒரு பெண்ணை எப்படி கல்யாணம் முடிக்க முடியும்? அப்படி கல்யாணம் முடிச்சு வாழ்ந்தா அது விபச்சார உறவு, குர்ஆன் ஏத்துக்காதுன்னு சொன்னார். உடனே அவர் சொன்னார், நான் கன்வெர்ட் பண்றேன், முஸ்லீமா மாறினா அப்படின்னு கேட்டேன். தாராளமா நீ அப்படி மாறி வந்தாங்கன்னா நம்ம நிக்கா முடிச்சு வைக்கலாம்னு சொல்லிட்டாங்க இந்த பேரண்ட். சரின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணிட்ட கன்னடியன்ஸை போய் சொன்ன உடனே அந்த அம்மா சொல்லுச்சு, சரி நான் இஸ்லாத்துக்கு வர ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் நீ சொல்றங்கிறதுனால நான் கலிமா சொல்ல முடியாது, நான் முதல்ல இஸ்லாத்தை பத்தி தெரியணும், எனக்கு ஒரு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 6 மாசம் டைம், அதுக்குண்டான எல்லா இதையும் எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு சொன்ன உடனே இவர் குர்ஆனை தூக்கி அந்த பெண்ணிட்ட கொடுத்தார். பொதுவாக கன்னடியனை பொறுத்த வரைக்கும் எதையுமே டீப்பாக ஆய்வு பண்ணுவாங்க. மேலோட்டமாலாம் நம்மளை மாதிரி மேலோட்டமாக இது பண்ண மாட்டாங்க. எதையுமே ஒரு ஆய்வு பண்ணி அந்த அம்மா ஒரு 6 மாசம் ரிசர்ச் பண்ணுது குர்ஆனை வச்சு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்குது. 6 மாசத்துக்கு பின்னால இவர் சொன்னாரு, சரி இப்போ நீ கலிமா சொல்றியா, நம்ம கல்யாணம் முடிச்சுக்கிறலாமான்னு கேட்குறாங்க. நான் கலிமா சொல்லி முஸ்லீம் ஆகிறேன், ஆனால் ஒன்று நான் கல்யாணம் முடிக்க முடியாதுன்னு சொல்லிச்சு அந்த அம்மா. ஏன்னு கேட்டப்போ அந்த அம்மா சொன்ன வார்த்தை, நான் ஒரு நல்ல முஸ்லீமை கல்யாணம் முடிக்கணும்னு நினைக்கிறேன், நீ தந்த குர்ஆன்ல எவ்வளவு வார்த்தைகள் என்னை ஈர்த்துச்சுன்னா, கற்பு என்பது அது பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கும் கற்பு என்பது இருக்குதுன்னு குர்ஆன் சொல்லுது. எனவே குர்ஆன் உங்கள்கிட்ட இருக்கே தவிர குர்ஆனுடைய வாழ்க்கையில நீங்க இல்லை. அந்த அம்மா சொல்லுச்சு, எனக்கு குர்ஆனுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒரு முஸ்லீம் தான் என்ன கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுது. குர்ஆனை அறிமுகப்படுத்தினதே இவர் தான். ஆனா குர்ஆன் இவரை ஒதுக்கி வச்சுட்டு அந்த அம்மாவை கவர்ந்துட்டு. இதுதான் குர்ஆன். குர்ஆனுங்கிறது அது ஆய்வு செய்ய ஆய்வு செய்ய இந்த உலகத்தில் நிறைய உண்மைகள் அது வெளிவந்து கொண்டே இருக்கும். எனவே காலத்திற்கும் அப்டேட் ஆனது. எந்த காலத்திலையும் குர்ஆன் தோற்று போகாது. அறிவியல் உலகம் எவ்வளவு முன்னுக்கு போனாலும் கிறிஸ்தவ உலகம் பயந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இஸ்லாம் அறிவியல் வளர்ச்சியை வரவேற்குது. எனவே அப்படிப்பட்ட ஆளுமை மிக்க குர்ஆன் இந்த உம்மத்திற்கு தரப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அந்த குர்ஆனின் மீதான கடமையை நிறைவாக நிறைவு செலுத்துறதுக்கு அல்லாஹ் நமக்கெல்லாம் தௌஃபீக் செய்வானாக. அமானிதமாக தந்த அந்த குர்ஆனை இனி வரக்கூடிய காலங்களில் இன்ஷா அல்லாஹ் ஓதுவோம், மனப்பாடம் செய்வோம், அமல் செய்வோம், ஆய்வு செய்வோம், அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருக்கூஅனா வ சுஜூதனா வ ததர்ருஅனா வ தഖஷ்ருஅனா வ தம்மிம் தக்ஸீர் அஅமாலினா வ தஜாவஸ் அன்னா சய்யிஆத்தினா வ தவஃபனா மஅல் அப்ரார். ஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். இன்ஷா அல்லாஹ் ஒரு கால.